Praise the Lord. Welcome to the TinyShineDrops Tamil Bible Quiz. Together, let's dive into God's Word and walk in His radiant light. Are you ready to grow in grace and knowledge? Let's begin.
வேதாகம கேள்வி மற்றும் பதில். ஏசாயா அதிகாரம் 21. கேள்வி 1. சுழற்காற்று எந்த திசையிலிருந்து எழும்பி கடந்து வருவது போல பயங்கரமான தேசம் எங்கிருந்து வருகிறது? பதில் தென் வனாந்தரத்தில் இருந்து. கேள்வி 2. டேஷ் எழும்பு, டேஷ் முற்றுகை போடு. பதில் ஏலாமே மேதியாவே. கேள்வி 3. இன்பம் தந்த இரவு எப்படி ஆயிற்று? பதில் பயங்கரமாயிற்று. கேள்வி 4. ஏசாயாவுக்கு என்ன தெரிவிக்கப்பட்டது? பதில் கொடிய தரிசனம். கேள்வி 5. ஆண்டவர் ஏசாயாவை நோக்கி காண்பதை தெரிவிக்கும்படி யாரை வை என்றார்? பதில் ஜாமக்காரன். கேள்வி 6. எது விழுந்தது விழுந்தது என்று கூறப்பட்டது? பதில் பாபிலோன். கேள்வி 7. பாபிலோனின் அழிவு எதற்கு ஒப்புமையாக கூறப்பட்டுள்ளது? என் போரடிப்பின் தானியமே, என் களத்தின் கோதுமையே. கேள்வி 8. எதை தரையோடே மோதி உடைத்தார்? பாபிலோனின் விக்கிரதேவர்கள். கேள்வி 9. தூமாவின் பாரம் என்ன? பதில் சேயீரிலிருந்து ஜாமக்காரனை நோக்கி இரவு எவ்வளவு சென்றது என்று கேட்க ஜாமக்காரன் விடியற்காலம் ராக்காலமும் வருகிறது, நீங்கள் கேட்க மனதானால் திரும்பி வந்து கேளுங்கள். கேள்வி 10. ஒரே வருஷத்தில் யாருடைய மகிமை அற்றுப்போகும்? பதில் கேதார். கேள்வி 11. அரேபியாவின் பாரம் என்ன? பதில் திதானியர் அசீரிய படையெடுப்பிலிருந்து ஓடி அரபு தேசத்தால் பாதுகாக்கப்படுவார்கள். கேள்வி 12. யாருடைய புத்திரர்களாகிய பராக்கிரம வில்வீரரின் தொகையில் மீதியானவர்கள் கொஞ்சம் பேராயிருப்பார்கள்? பதில் கேதார். கேள்வி 13. தேமா தேசத்தின் குடிகளைப் பற்றி கூறப்பட்டது என்ன? பதில் தாகமாயிருக்கிறவர்களுக்கு தண்ணீர் கொடுக்கிறார்கள், தப்பி ஓடுகிறவர்களுக்கு அப்பம் கொடுக்கிறார்கள். கேள்வி 14. யார் அரேபியாவின் காடுகளில் ராத்தங்குவார்கள்? பதில் திதானியராகிய பயணக்கூட்டங்கள்.
நன்றி நண்பர்களே. இன்னும் நிறைய வேத வினாக்கள் வருது. So stay tuned and keep shining with TinyShineDrops. Please like, subscribe and share God's word.